தயவு செய்து இந்த விஷயத்தை எக்காரணம் முதற்கொண்டு ஐயா எடப்பாடியார் காதுக்கு எப்பாடுபட்டாவது எட்டாம பார்த்துக்கங்கப்பா. நல்ல நல்ல தைரியமான மனுஷன் தான், கல்லு கணக்கா இருப்பாரு. ஆனா இருந்தாலும் இதை மட்டும் கேட்டாரு விட்டுருவர், ஸ்பாட்லயே விட்டுருவர். கண்ணீருப்பா, அப்புறம் ஐயாவை கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்றாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, இவர் நாலஞ்சு இடத்துல ஜெயிக்கிறது இருக்கட்டும், அது அப்படி இருக்கட்டும், முதல்ல நாலஞ்சு இடத்துல டெபாசிட் கிடைக்குமான்னு பாருங்க சார். இத வெளியில இருக்கிறவங்க சொன்னா பரவாயில்லையே, உள்ள இருக்கிறவங்களே பேசிக்கிறாங்களா. தயவு செய்து ரிசல்ட் வர்ற அன்னைக்கு மட்டும் ஐயாவை தனியா விட்டுறாதீங்கப்பா, கூட்டமாவே கூடவே இருக்க ரொம்ப நல்லது. ஏன்னா மனுஷன் நிறைய பட்டுட்டாரு. சரி, ஏன்டா அப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாங்க. நீங்களும் கேளுங்களேன்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், லா கூத்தடி கோபி. இப்பதான் ஐயா வந்து காலுக்கு வைத்தியம் பார்த்து வந்திருக்கார். இனிமே ஐயா காதுக்கு ஏதாச்சும் வைத்தியம் பார்த்தா ஐயாவோட ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா வர்ற செய்தி எல்லாம் ஐயாவை அதிர்ச்சிக்குள்ளாக்குற செய்தியாவே இருக்கு. எதுவுமே ஐயாவை ரிலாக்ஸ் ஆக விடுறது இல்லை. ஏன்டா எனக்கு எல்லாமே இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குடா, ஏன்டா எதையும் சொல்லாதீடா அப்படின்ற லெவலுக்கு ஐயாவுக்கு போற செய்திகள்லாம் இருக்கு. இப்போ ஐயா இடையில ரெண்டு மூணு மீட்டிங் வேற நடத்தினார். அது எலெக்ஷன் அப்பயும் நடத்தினாரு, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நடத்தினாரு, பல பேரோட வீடியோ கால் பேசுறாரு, சில பேர்கிட்ட பயங்கரமா சொன்ன விஷயத்தையே மறுபடியும் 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 சொல்றாரு, கேட்கிறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனா இவங்க எல்லாரும் அவங்க ஐயாவுக்கு ஏத்த மாதிரி, அவங்க மேலேயும் தப்பு இல்லை, ஐயாவுக்கு எது சொன்னா எதமா இருக்குமோ அதை சொல்லி ஐயாவை பதமா பார்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஐயாவுக்கு கீழே ஒரு ஆள் வச்சிருக்காரு, சில அங்கேயும் வச்சிருப்பாங்கல்ல, ஏன்னா இப்ப யாரையும் தான் நம்புறதுன்னு தெரியலையே. அவங்க சொல்றதெல்லாம் கேட்கிறப்ப பதமா இல்ல பதம் பார்க்கிற மாதிரி இருக்கா ஐயாவுக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்க இப்ப ஜென்ரலா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதான் இப்ப நீங்க இவ்வளவு அறிவா இருக்கிறீங்களே, இந்த அறிவு எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்கே போச்சு? அதாவது கா நிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்ன்றீல்ல, அந்த ஜெயிக்கிறதுக்கான வேலையை நீங்க என்ன பாத்தீங்க? நீங்க பண்ண வேலைக்கு உங்களுக்கு சில இடங்கள்ல மொத்தமா வாஷ் அவுட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஹிஸ்டரி, இந்த லாங் டைம் ஹிஸ்டரியில் முத முறையாக டெபாசிட் இழக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி காலங்களில் நிறைய நடந்திருக்குன்னு வைங்க. அதெல்லாம் இல்லை எல்லாம் சொல்ல முடியாது, மாறி மாறி நடந்திருக்கு. ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இந்த இடத்துல அதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிறப்போ அது வேற. ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இந்த மாதிரி எங்கேயுமே நடந்ததில்லை. ஏன்னா சின்ன பையெல்லாம் வந்து உன்னை இப்போ கொட்டிட்டு போவான், அதுக்கு தான் அவங்க பயப்படுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா நாலஞ்சு இடங்கள்ல வாஷ் அவுட் ஆகுன்றாங்க. வாஷ் அவுட்னா டெபாசிட் கிடைக்காது. ஏப்பா ஏன் கிடைக்காது? நம்ம நல்லா தானே இறங்கி வேலை பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்பயே கூப்பிட்டு கேட்டிருக்காரு. ஆனால் இப்போ கூப்பிட்டு கொஞ்சம் ஆத்திரமா வேற கேட்டிருக்காப்புல. ஏண்டா பூத்து கமிட்டி கூட வேலை பார்க்க ஆள் இல்லாத ஒரு கட்சியில நாம இருக்கோம், எங்க எங்கடா போயிட்டு பூத்து கமிட்டி அண்டை ஒரு நாள் உங்களால பூத்து கமிட்டிக்குள்ள உட்கார முடியல, அப்புறம் எதுக்குடா கட்சியில இருக்கிய? அதை கூட ஏற்பாடு பண்ண முடியலையா? இல்ல அதை கூட ஒழுங்கா பா அதாவது பூத்து கமிட்டியில ஆள் இல்லைன்னா யாரை வந்து திட்டுவாங்க? அதான் எதுக்கு அங்கே வந்து உட்காருவாங்க? ஐயோ இவர் இல்லைன்னா ஐயா திட்டுவார், மேலே இருக்கிறவர், ஐயோ வட்டம் திட்டம், மாவட்டம் திட்டம், ஐயோ அங்கே போகும், இதெல்லாம் வரும்ல பொறுப்பு அமைச்சர், அதெல்லாம் இதெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல அங்கே இங்கே பெரிய ஆட்கள்லாம். அப்போ அவங்கெல்லாம் இதை எதையும் கண்டுக்கலை, பெருசாக சீரியஸாக இந்த எலெக்ஷனை அவங்க எடுத்துக்கலை. ஐயா எந்த அளவுக்கு சின்சியராக அங்கே உட்காந்து வேலை பார்த்தாரோ அதை விட இவங்க ஜாலியாக முதலாளி கூட உட்காந்து தான் வேலை பார்ப்பாரு, நான் படுத்துக்கிட்டே வேலை பார்ப்பேன்ற மாதிரி இவங்க பார்த்துருக்காங்க. ஐயாவுக்கு அந்த இடத்துல டவுட் இருக்கு, ஒரு வேளை நமக்கு ஆப்போசிட்டா எதுவும் வேலையை இவங்க பார்த்துட்டாங்களான்னு பார்த்தா அதுக்கு இல்லை, அதே நேரத்தில் சப்போர்ட்டாகவும் எந்த வேலையும் இறங்கி பார்க்கல. ஐயா நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் அவ்வளவுதான், மற்றபடி நான் எந்த பக்கம் சாய்வேன், இப்படி சாயறதுனால இங்கிட்டும் நினச்சிக்க கூடாது, இப்படி சாயறதுனால இங்கிட்டும் நினச்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அமைதியாக இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிருக்காங்க. இதோட விளைவுகள், அதாவது அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உள்ள அறிவுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த அறிவு வேற எதுவும் இல்லை. முதல்ல எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன முக்கியம்? காசு முக்கியன்றாங்க, தப்பு. அதாவது அது வேறப்பா, அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும்ல, அந்த நம்பிக்கை எங்கேருந்து வரும்னு நினைக்கிறீங்க? எலெக்ஷன்ல நிற்கிறவனை வச்சு தான் வரும். ஜென்ரலா எல்லா, அதாவது ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டோம், ஒரு வேட்பாளர்னு எடுத்துக்கிட்டோம்னா கட்சி தெரிஞ்சா வேட்பாளர் கொஞ்ச நாளும் தெரியணும். இல்லை கட்சியை பற்றி தெரியவே இல்லையா, வேட்பாளர் நல்லா தெரியணும். வேட்பாளர் ரொம்ப அவசியமா பிரகாசமா இருக்கணும். ஏன்னா அந்த தேரை இழுத்துட்டு போகணும்ல ஊருக்குள்ள, அந்த அளவுக்கு தெம்பு வேணும்ல. அந்த தெம்பு இருக்கிற ஆளா பாருங்கப்பா அப்படின்னா சொங்கி சொணங்கி எங்கடா வேட்பாளர், யாருப்பா இதுல மாப்புள்ள எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காங்க, இல்லை எதுவும் தெரிஞ்ச வித்தியாசமாகவே இல்லையே. கூட்டத்தில் ஆடுற டான்சர் மாதிரிலாம் இருக்காங்க. ஒரு ஹீரோனா முன்னாடி வந்து தனியாக தெரிய வேண்டாமா, தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது அந்த வேட்பாளர் சாதாரண பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனில் நிற்க வேண்டியவங்களை பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்க வச்சிருக்காரியா எங்க ஆளு அப்படின்ற மாதிரி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன் இதுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ண? ஏன்னா ஆனால் ஒரு விதத்தில் அவங்க கவலைப்படுறது உண்மைதான், ஒரு விதத்தில். ஏன்னா பல பேர் பல இடங்களை இப்போ நாற்பது தொகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சைட்லேருந்து நிற்கிறவங்கெல்லாம் நல்லா தெரியும். அதான் இவரை பற்றி கேள்விப்பட்டு ஆ நல்லா தெரியும் நல்லா தெரியும். அந்த பக்கம் அவரை போய் கேட்டோன்னா யாரு அவங்களும் என்னென்னமோ அங்கே அடையாளங்கள்லாம் சொல்லி பார்க்குறாங்க, ஒன்றும் தேற மாட்டேங்குது. பக்கத்து ஊருக்கே நம்ம வேட்பாளரை தெரியலையே, இவரை வச்சு எப்படி இத்தனை தொகுதியில் போயிட்டு நம்ம பிரச்சாரம் பண்ண போகிறோம்? பேர் வைக்கிற ஃபங்க்ஷனாக நடத்துகிறோம், இந்த பாருங்க இவர் தான் எங்கள் வேட்பாளர், இப்படி போய் எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டு அடுத்த எலெக்ஷன் வரதுக்குள்ள நீங்கள் அடுத்த எலெக்ஷனுக்கு தான் வந்து நிற்கணும். அந்த எலெக்ஷனில் உங்களால் ஜெயிக்க முடியாது. இப்படி தாங்க ப்ராசஸ் நடந்ததுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக உள்ளுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரேஞ்சில் இவங்கெல்லாம் எப்படி ஜெயிப்பாங்கன்னு நம்புறீங்க? சில இடங்கள்ல ரொம்ப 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 லோவாக போகுது. இப்போ ஐயாவோட பிரச்சனையை எங்கே வந்து நிற்குதுன்னா, எலெக்ஷனில் ஜெயிக்கிறது இல்லை, எந்த இடத்துலையும் கேவலமாக கீழே போயிடக்கூடாது. ஏன்னா அது மட்டும் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தொக்கா போயிடும். நம்மளை இந்த ரோட்டில் இந்த கயிறு கட்டி இழுத்துட்டு போகிற மாதிரி கேள்வி கேட்பாங்க, நம்மளால் எவனுக்குமே பதில் சொல்ல முடியாது. அந்த பயத்தில் இப்போ உட்காந்து ஐயா எல்லாரையும் லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிட்டு இருக்காராம். என்ன பேசுறாருன்னு அவருக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க இப்போ எங்களை பேசி என்ன பண்றது நினைப்பாங்களா மாட்டாங்களா? இதெல்லாம் நீங்க உங்களை கேட்காமலாம் நாங்கள் எதுவும் செஞ்சோம் கேட்பாங்களே சொல்லுவாங்களே. இப்போ உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இந்த ரிசல்ட்டு மேபி எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டாக இருக்கலாம், maybe there is a chance. அது வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றாங்க. அதாவது இப்போ அது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த கட்சியில் அங்கே இருக்க முடியுமா, கூட்ட அவங்க அவங்களுக்குள்ளே ஒன்றா கூட்டணியாக இருப்பாங்களா, இல்லை ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் வந்து பிரிஞ்சு தனித்தனியாக போயிட்டு கிடைச்சதை எடுத்துக்குமா, அதை பற்றியெல்லாம் வேற பிரச்சனை. இப்போ இது ஒட்டு மொத்தமாக ஒரு கட்சியோட அதாவது அவங்களோட பவரே அவங்க கிடையாது. அந்த கட்சியில் இருக்க ஒவ்வொருத்தவங்களோட பவரும் அந்த கட்சியில் இருக்கிறவங்க கிடையாது, அந்த கட்சியாக ஒன்றா இருக்கிற வரைக்கும் தான். ஏன்னா அதுதான் இவங்களை காப்பா, இவங்க என்னமோ கட்சியை காப்பாற்றுதான் நினச்சிட்டு இருக்காங்க, இவங்களும் சரி ஆப்போசிட்லையும் சரி. ஆனால் கட்சி தான் இவங்க எல்லாரும் இதுவரையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க சண்டையில் ஒட்டு மொத்தமாக ஒரு மிகப்பெரிய கட்சியை சதைச்சிட்டாங்க.
அதான் மக்கள் மனசுல எப்படி நின்ன கட்சி தெரியுமா? அது அசைக்க முடியாத அளவுக்கு நீயா நானாதான். இடையில மூணாவதா ஒரு ஆளு முண்டி உள்ள வர, அவன் எப்பயுமே வெளியில நின்றுதான் வேடிக்கை பார்க்கணும், கோட்டை தாண்டியே வரமாட்டான். பா அது கபடி விளையாட போறதுன்னா முதல்ல அந்த இந்த கோட்டை தாண்டி அந்த எல்லோ கோட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் ஏர்கோட்டுக்கு போகணும். இவங்கெல்லாம் ஏர்கோட்டில் போயிட்டு போனஸ் பாயிண்ட் எடுக்கிற ஆளுங்க. எல்லோ கோட்டையை தாண்டாம இருந்தவன் இப்போ உள்ள வந்து நிற்கிறான், முடிஞ்சா நீ ஏறி பாருன்றா. அந்த அளவுக்கு கொண்டாந்து ஆக்கி விட்டது யாரு? ஒருவேளை இது ஒருவேளை இது சொல்ற மாதிரி ஆக்சுவலி இது நடக்கணுன்ற ஆசை கிடையாது, அது நினைப்பே கிடையாது. என்னதான் இருந்தாலும் இங்கேருந்து நமக்காக எவ்வளவோ செஞ்சது இது. இவங்க செய்ய யாரும் எதுவும் செய்யலை, மாறி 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 ரெண்டு பேர் இருந்ததுனால தான் தமிழ்நாடு இவ்வளவு தூரம் வந்து நின்றுருக்கு. மற்ற ஸ்டேட்டுகளை காட்டிலும் இன்னைக்கு நாம மேலே இருக்கிறோம்னா அன்னைக்கு இவங்க மாறி மாறி பண்ணதுனால தான். அதில் மாற்றமே கிடையாது. அதான் இவங்களுக்குள்ள சண்டை இருக்கலாம், சச்சரவு இருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் வேற. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளை இன்னைக்கு அவங்களால என்ன போட்டி போட்டு நல்லது பண்ணாங்க, அதெல்லாம் இல்லவே இல்லைன்னா சொல்லவே முடியாது. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நாம இந்த அளவுக்கு நின்று பேசவும் முடியாது. இப்போ பயமே இப்படி ஒரு ஆள் இல்லாம போயிருச்சுன்னா என்ன, அது பெரிய அவமானம் இல்லையா? அதுக்கு காரணம் இவங்களோட ஆக்டிவிட்டி. அதாவது இங்க இருந்தப்ப சரியில்லை, அதெல்லாம் அப்படி இருந்ததா கூட பரவாயில்ல, உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இப்படி ஒண்ணும் இல்லாம அதை சொல்லுவாங்க இல்லைங்களா, எப்படி எங்க எப்படி இருக்க வேண்டியது தெரியுமா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். இப்ப கிட்டத்தட்ட அப்படிதான் வந்து நிற்குது. ஆனா ஒருவேளை இதுல எதிர்பார்த்து இந்த மாதிரி எதுவும் நடந்துட்டா, ஒருவேளை எதிர்பாராம நடந்துட்டா, அந்த நாலஞ்சு இடத்துல அவங்களுக்கு முன்னாடி இடையில தாமரை பூந்துட்டா, அதை விட என்ன சொல்ல, அந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. அப்படி எதுவும் நடந்துராதுன்னு நம்புறோம். ஆனா அப்படி நடக்க விட்டானா அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அவங்க தான். முழுக்க முழுக்க ஒன்னா இருந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டியவங்க பிரிஞ்சு போய் இப்போ ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு இடத்த உருவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு கீழேந்து உருவாக்குனவனுக்கு தான் தெரியும். திப்பு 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 திப்புன்னு மேலே போய் உட்காந்துட்டா பொல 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 உதிர்ந்துடும். ஒழுங்கா அங்கே இல்லை, இடையில எதை என்ன செய்யணும், என்ன பண்ணணும், எந்த நேரத்தில் எப்படி அனுசரித்து போகணும், எந்த நேரத்தில் யாரை அடக்கி வைக்கணும், இதெல்லாம் நமக்கு தெரியணும். வெறும் அந்த இடத்துல போய் எப்பாடுபட்டாவது போயிட்டு உட்கார்ந்துடணும் அப்படின்ற ஒரு நினப்பு மட்டும் இருந்தா அது ரொம்ப நாள் நிலைக்காது. இல்லை சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, மற்றபடி இந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு நம்புகிறோம். பட் அதையும் மீறி நடந்துட்டா அதுக்கப்புறம் அதற்கான பலனை அனுபவிக்க வேண்டியது அவங்க தான். அதையும் யாராலையும் தடுக்க முடியாது. நன்றி.